சக்கரம் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். சக்கரத்தின் கண்டுபிடிப்பு மனித குலத்தின் மிகப்பெரிய ஆசீர்வாதங்களில் ஒன்றாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. இது கிட்டத்தட்ட அனைத்து போக்குவரத்து முறைகளிலும் பயன்படுத்தப்படுகிறது. ரயில்கள், பேருந்துகள், லாரிகள், கார்கள், விமானங்கள், ஸ்கூட்டர்கள், சைக்கிள்கள், ரிக்ஷாக்கள், மாட்டு வண்டிகள் போன்றவை. நீண்ட தூரத்தை குறுகிய காலத்தில் கடப்பது மிகவும் எளிதாகிவிட்டது. சக்கரத்திற்கு நன்றி. சக்கரம் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன் மனிதனே சுமையை சுமந்தான். பின்னர் அவன் எருதுகள், கழுதைகள், குதிரைகள் மற்றும் ஒட்டகங்கள் போன்ற விலங்குகளை அடக்கத் தொடங்கினான் மற்றும் சுமைகளை சுமக்க அவற்றை பயன்படுத்தினான். படிப்படியாக மனிதன் விலங்குகளின் உதவியுடன் மரப்பலகைகளை இழுத்து சுமைகளை சுமக்க ஆரம்பித்தான். கற்கால மனிதர்கள் மரக்கட்டைகளில் சுமைகளை உருட்ட கற்றுக்கொண்டிருக்கலாம். அறியப்பட்ட மிக பழமையான சக்கரங்கள் மையத்தில் ஒரு துளையுடன் ஒரு மரத்தின் குறுக்கே வெட்டப்பட்ட துண்டுகள் போல் இருந்தன. ஒவ்வொரு திடமான வட்டு மரப்பாகங்களால் ஆனது. இந்த கண்டுபிடிப்புக்கு பிறகு இரண்டு சக்கரங்கள் ஒரு அச்சால் இணைக்கப்பட்டு மரமேடையில் அச்சு இணைக்கப்பட்டது. இதுவே உலகின் முதல் கச்சா வண்டி. இந்த வண்டியில் சக்கரங்கள் மற்றும் அச்சு இரண்டும் நகரும். பின்னர் சக்கரத்தின் அதிநவீன பதிப்பு உருவாக்கப்பட்டது. கிமு 3500க்கு இடையில் பண்டைய மெசபடோமியாவில் சக்கரங்கள் செய்யப்பட்டன. கிமு 3000 முதல் 3500க்கு முந்தைய மெசபடோமியாவில் இருந்து சில களிமண் மாத்திரைகளில் வண்டி சக்கரத்தின் படம் தோன்றுகிறது. சுமார் கிமு 2500இல் சிந்து சமவெளியிலும் சக்கரம் பயன்பாட்டில் இருந்தது. சக்கரத்தின் பயன்பாட்டில் அடுத்த முன்னேற்றம் அச்சை வாகனத்தில் பொருத்துவது மற்றும் சக்கரங்களை சுதந்திரமாக சுழற்ற அனுமதித்தது. முதல் சக்கர வாகனங்கள் காளை வண்டிகள், போர் ரதங்கள் மற்றும் கடவுள்களின் 4 சக்கர வண்டிகள். படிப்படியாக ஸ்போக் wheel ஆசியாவில் கிமு 2000இல் கண்டுபிடிக்கப்பட்டது. இது சக்கரத்தின் எடையை வெகுவாக குறைத்தது. காலப்போக்கில் சக்கரங்களின் வடிவமைப்பில் ஏராளமான முன்னேற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. இன்று இரும்பினால் செய்யப்பட்ட சக்கரங்களின் விளிம்புகள் மற்றும் ஸ்போக்குகள் உள்ளன. அவற்றை சுற்றி ரப்பர் டயர்கள் மற்றும் டியூபுகள் போடப்பட்டுள்ளன. டயர்களை நீடித்து நிலைக்க ரப்பர் கரைசலில் நைலான் துணிகள் பயன்படுத்தப்படுகின்றன. ரப்பர் டயர்கள் சறுக்குவதை தவிர்க்க சாலையின் மேற்பரப்பில் உறுதியான பிடிகளை வைத்திருக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இப்போது சக்கரம் இலகுவாகவும் திறமையாகவும் நீடித்ததாகவும் மாறிவிட்டது. அறியப்படாத ஒரு மேதையின் கண்டுபிடிப்பு தொழில்நுட்பம் மற்றும் நாகரிகத்தின் பாதையில் நம்மை வெகு தூரம் கொண்டு சென்றது.